போன வாரம் சனிக்கிழமை தொல் திருமாவளவன் சார் பார்த்தாரு. அதுக்கப்புறம் படம் திரைக்கு போகிறதுக்கு முன்னால் பத்திரிகையாளர் உங்களுக்கு போட்டு காட்டணும்னு நினச்சேன், பார்த்தீங்க. நீங்கள் என்ன எழுதுன்னு நினைக்கிறீங்களோ அதை கொண்டு எழுதுங்க. படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறது.
நீங்க ரெண்டு வார்த்தை.
நல்லா சவுண்டாக பேசுங்க மேடம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க இப்போ அறம் செய் படம். It's completely political change பற்றி உள்ள ஒரு படம். எனக்கு பாலு சார் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி தந்ததுக்கு I'm very grateful to you. And எனக்கு ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸ் பண்ணணும்னு ரொம்ப நாளாவே ஆசை. இந்த ஒரு கேரக்டர் என்னோட ப்ரீவியஸாக பண்ணியிருக்கிற ரோல்ஸை கொஞ்சம் பிரேக் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஒரு சாட்டிஸ்ஃபைங்காக இருந்துச்சு அந்த ஒரு விதத்தில். Otherwise I've just been an director's artist. எனக்கு நிறைய பாடி லாங்குவேஜ் இதில், அஃப்கோர்ஸ் டயலாக்ஸ் சொல்கிறத தவிர நிறைய பாடி லாங்குவேஜ் இதில் கை தூக்கி கை இப்படி பண்ணுறது, இப்படி சொல்லணும்னு சொல்கிறதெல்லாம் இவருக்கு தான் அவர் அது ரொம்ப பிடிக்கும். So I think it's work well here. So அந்த கை தூக்குறது எல்லாமே பாலு சாரோட இதுதான். அண்ட் எனக்கு ஒன்லி வருத்தம் என்னன்னா, நான் தமிழ் பேசுவேன், நான் வேற ஹீரோயின்ஸ் கூட டப் பண்ணுவேன். ஆனா அவர் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு என்னை வச்சு டப் பண்ண வைக்கல. இல்லாட்டியும் டப் பண்ணியிருக்கிறவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. So I'm happy. So yeah, like he said, please go ahead and write what you feel like. உங்களுக்கு எப்படி தோணுதோ தோணுச்சோ படம், அதை பற்றி எழுதுங்க. அண்ட் என்னை பற்றியும் எழுதுங்க, எங்களோட டெக்னீஷியன்ஸை பற்றியும் நல்லா எழுதுங்க. நல்லா எழுதுவீங்கன்னு ஹோப் பண்ணுறேன். Thank you so much for coming and thank you so much for spending.
இல்லையா, இல்லை ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு இந்த படத்துல
படத்திலே நான் எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறேன். தனியாக பேசி என்னை அரசியல் இழுக்க வேண்டாம். படம் பார்த்தீங்க இல்லையா, படம் முழுக்க நான் தான் பேசியிருக்கிறேன். படம் முழுக்க அரசியல் பேசியிருக்கேன். ஒரு சீன் கூட லவ் சீன்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் கேட்குற கேள்வி எல்லாம் அதிலேயே இருக்கு. ஒட்டுமொத்த தேசத்துக்கான ஒரு விஷயம் அப்படி தான் எடுத்திருக்கும். இது ஒன்லி படம், அரசியல்
இது வந்து எப்படி ஒரு பெண் மூலமாக மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நினைச்சு நீங்க உருவாக்குனீங்க இந்த கதையை?
இல்லை. நீங்கள் அப்படி பார்க்க வேண்டாம். பெண் மூலியமாக மாற்றம் இல்லை, அது ஒரு கேரக்டர், அவ்வளோதான். இதில் நடிக்கிறதுக்கு சில பேர் கேட்டோம்.
இல்ல, அதுக்கு உங்களுக்கு யாராவது இன்ஸ்பயர் இருந்தாங்களா? ஏதாவது இந்திரா காந்தி, ஜெயலலிதா அந்த மாதிரி யாராவது இன்ஸ்பயர் இருந்தாங்க?
ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொருத்தரும் இன்ஸ்டியூட் பண்ணி தான் எழுதியிருக்கேன். ஒவ்வொருத்தரும் எனக்கு இதை பாதிச்சிருக்கிறாங்க. அப்படி தான் ஒரு பர்டிகுலர் நான் யாரையும் சொல்ல முடியாது.
அரசாங்கம் ஆயுதத்தோட இருக்கும்போது நீங்க எப்படி ஆயுதம் இல்லாம போராடுவீங்க?
இல்லை சார், இது திரைப்படம் சார். நீங்கள் வந்து அந்த மாதிரி கேள்விகள் கேட்காதீங்க. அதுக்கு பதில் இப்போ இதே சொல்லிட்டேன். நம்ம நிறைய இடத்துல ஆயுதம் வந்து தேவையில்லைன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதனால்
சென்சார் பிரச்சனைகள் ஏதாவது இருக்கும் சார்? டைலாக்ஸ் எல்லாம் டைரெக்டாகவே இருந்தது, எல்லாமே முடிஞ்சுதா?
இல்லை ஆமா இருந்து இதில் ஒரு சில சென்சார் கட்ஸ் ஆக்சுவலாக சென்சார் கட்டு இது நிறைய 47 கட்டு ரொம்ப கொடுத்தாங்க.
அது எப்படி அலோவ் பண்ணாங்க சார்?
நான் உங்ககிட்ட பேசி கொஞ்சம் கம்மி பண்ணேன். இதுலேயும் ஒரு சில இடத்துல சென்சார் கட்டு நாங்கள் உங்களுக்காக போட்டு காமிச்சோம். ஆனால் பட் திரைக்கு போகும்போது அந்த சென்சார் கட்டு இருக்காது. குறிப்பாக இந்த பிரபாகரன் வார்த்தைகள், அவங்க பேசும்போது என்னென்ன சில மோடியை சொல்லும்போது அந்த வார்த்தைகள் வருது இல்லையா, அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நான் சென்சார் கட் பண்ணிட்டாங்க. மியூட் பண்ணி தான் வச்சுருக்கோம். இது உங்களுக்கு வந்து காட்டினா யதார்த்தம் புரியுங்கிறதுக்காக காமிச்சேன்.
திரைக்கு வரும்போது அந்த வார்த்தைகள்லாம் இருக்காது.
காட்டுறேன். ஆமாம், இருக்காது, கண்டிப்பாக அதெல்லாம் இருக்காது. ஆனால் சென்சாரை மதிக்கணும் இல்லையா, அதெல்லாம் அது அப்படி இருக்காது.
சார், கருத்துக்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் காட்சிப்படுத்தல் கொஞ்சம் படுத்துது. எல்லாத்தையும் ஒரே டயத்தில் திணிக்கணும்னு நினச்சதுனாலயா?
இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும். பட் என்னுடைய எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பண்ணியிருக்கேன்.
இல்லை சார், ஒரே டயலாகாக போயிட்டுருக்கு. நீங்கள் 3 மணி நேரங்கிறது அதுவும் பெரிய நோன் ஃபிகர் கிடையாது எல்லாரும் இல்லைங்களா?
இல்லை
கொஞ்சம் பேர் தான் வச்சுருக்கீங்க, மேடத்தை கொஞ்சம் தெரியும். ஸோ அப்படிங்கிறப்ப இன்னும் கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருந்தால் இன்னும் நல்லா இருக்குங்க.
இல்லை, இது நல்லா இருக்கும். சில காட்சிகளில் வந்து நான் அதிகமாக சொல்ல வேண்டியது இருந்தது. அது சொல்லும்போது காட்சியினோட டைமிங் அதிகமாகிடுச்சு. மற்றபடி திட்டமிட்டு எதுவும் பண்ணுறதில்ல.
இல்லை, அது இன்னும் கொஞ்சம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்டர்வலப்போ அவங்க துப்பாக்கி எடுக்கிறாங்க காலிலேருந்து. தாத்தா கொடுக்குறப்ப இந்த எனக்கு துப்பாக்கி எடுக்கிற பாதை கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மிஸ் ஆன மாதிரி தெரியுது.
இல்லை இல்லை, அது மிஸ்டர் மெடிசன் கிடையாது. பாதுகாப்புக்காக வச்சுக்கிறதுக்கும் இன்னொருத்தர் ஆயுதம் கொடுத்து போராட சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஸோ அது அப்படி தான் பார்க்கணும்.
சார், இவ்வளோ டீட்டெயிலாக பேசியிருக்கிறீங்க. அரசியல் ஆலோசகர் யாராவது உங்களுக்கு ஐடியா கொடுத்தாங்களா?
இல்லை, புரியல நீங்கள் கேட்குறது.
அரசியலில் யாராவது உங்களுக்கு ஐடியா கொடுத்தாங்களா?
இல்லை சார், சாதாரண புத்தகங்கள் படிக்கிறது, வர விஷயங்கள் கவனிக்கிறது தான்.
இந்த படம் எதுக்கான படம்? எதை நோக்கான படம்? நோக்கம் அரசியல் மாற்றமா ஆட்சி மாற்றம்? ஏன்னா சிஸ்டம் மாற்றணும்னு சொல்றீங்க.
ஆ
சிஸ்டம் மாற்றணும்னு சொன்னவர் வீட்டில் கொண்டாங்கிறாரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அரசியலுக்கு வரேன்னு சொன்னவர் சிஸ்டம் மாற்றணும்னாரு.
சார், இது திரைப்படமா சார்? ம்
ரஜினிகாந்த் தான் சொன்னார், சூப்பர் ஸ்டார்.
சரி
ஆனால் கடைசியில் மறுநாளே வீட்டில் உட்காந்துட்டாரு, நான் வரல அரசியலுக்கு.
சார், ஒரு நிஜ வாழ்க்கைக்குள்ள நான் போகல சார். நல்லா பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு சப்டைட்டில் போட்டிருப்போம், நாங்கள் அரசியல் பேசவில்லைன்னு. அதுக்கான உண்மையான அர்த்தம் என்னன்னாக்கா, இது ஒரு கேரக்டர். இந்த படத்துக்குள்ள இருக்கிற கேரக்டர் மட்டும்தான் அரசியல் பேசுகிறோம். நான் வந்து அரசியல் பேசுறதுக்கு நான் இல்லை, அரசியல்வாதி இல்லை, நான் இயக்குனர், இவங்க கதாநாயகி, இவங்க தான் முழுக்க அரசியல் பேசியிருக்காங்க. அடுத்த படத்துக்கு அவங்க போயிடுவாங்க. ஸோ படத்தினுடைய கதாபாத்திரங்கள் மட்டும்தான் அரசியல் பேசுமே தவிர நாங்கள் அரசியல் பேச விரும்பலை. நான் அதுக்கான இடமும் அதுக்கான தளமும் இது இல்லை.
அப்போ இந்த படம் எடுத்ததுக்கான அர்த்தம் என்ன சார்? இந்த படத்துல சொன்ன கருத்துக்கு மக்களுக்காக போய் சேர்றதானே எடுத்தீங்க.
அதான் ஆட்சி மாற்றம். ஆமாம், கண்டிப்பா
அரசியல் மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அரசியல் மாற்றம் வேணுன்றதுல சினிமாவோட இருக்கிறீங்களா, இல்லை நிஜத்துல மக்களுக்கு போய் சேரணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நீங்க கேட்கறதுனா இதுக்கு வந்து நான் பதில் சொல்லிருக்கேன். திருமாசரம் அழகா சொல்லியிருப்பாரு. ஒரு திரைப்படத்தினால எது ஒன்றையும் உடனே மாற்ற முடியாது, எந்த திரைப்படத்தும் அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதே தான் நான் சொல்றேன்.
இல்லை, அது கரெக்டு தான். பட் நீங்க வந்து அதுக்காக எடுக்கலன்னு சொல்றீங்க.
இல்ல, அதுக்காக எடுக்கலன்னு சொல்லலாம்.
அதுக்காக
நான் அரசியல் பேச விரும்பலன்னு சொல்ல. ஏன்னா அவர் கேட்கிறாரு, ஒரு நடிகர் வந்து பேசியிருக்காரு, நீங்க பேசுறீங்க.
இல்லை, அதை விடுங்க.
அது இல்லை.
சினிமாவை போட்டு வெளியில போக வேணாங்க.
நீங்க சொல்ற கருத்து வந்து மக்களுக்கு போய் சேரணுமா, அவங்க எடுத்துக்கணுமா, இல்லை அவங்க ஒரு சினிமாவை பார்த்துட்டு கடந்து போகணுமா?
இல்லை, சினிமாவை பார்த்து கடந்து போனாலும் சரி, அவங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, நான் போதிக்கெல்லாம் வரல. நான் சினிமா எடுத்திருக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச விஷயம் சொல்லியிருக்கிறேன். அதை பத்திரிகையாளர் நீங்க கொண்டு போய் சேர்க்கறதை பொறுத்து தான் இருக்குது, அது எப்படி கொண்டு போகணும்.
சார், தொடர்ச்சியா வந்து 2-3 இடத்துல டைலாக் பார்த்தோம். முன்னாள் முதலமைச்சர் இறந்ததை பத்தி சொல்லிட்டே இருந்தீங்க.
ஆமா
அது தீர்வே கிடைக்கல, தீர்வே கிடைக்கலன்ட்டு.
ஆமா,
அதே ஸ்பெசிஃபிக்கா வச்சுக்கலாம். ஏன்னா கோர்ட்லயே வந்து சொல்லியிருக்காங்க, பண்ண அதை பத்தி பேசக்கூடாதுன்ட்டு. நீங்க படத்திலே பேசுறீங்களே.
இல்லை படத்தையே வந்து சென்சார் அனுமதி கொடுத்து தானே பேசுறோம்.
இல்ல, சென்சார் வந்து கொடுத்துட்டாங்க. இப்ப அப்ப நீங்க அதிமுக ஆதரவா இருக்கீங்களா, திமுக ஆதரவா இருக்கீங்களா?
ஆ இல்லை, அதுதான் சொல்றேன், எந்த ஒரு கட்சிக்கோ ஆதரவாவோ எதிராவோ இந்த படத்தை எந்த வசனங்களும் இது வரைக்கும் நான் வைக்கவே இல்லை. ஓகேங்களா? ஒரு முதலமைச்சரோட சாவுல மர்மம் இருக்கு, இன்னும் மக்களுக்கு தெரியலன்னு கேட்கறது மக்களா இருந்து கேட்கறது தப்பு கிடையாது இல்லையா? ஸோ ஒரு மக்களா இருந்தால் அது கேள்வி வச்சிருக்கும். ஸோ அந்த படத்தினோட கதாநாயகியும் அந்த ஒரு கேரக்டர் வந்து மக்களா இருந்தா அவங்க கூட பார்த்தோம்.
கேமரா பார்த்து பேசுங்க சார், நேராக பார்த்து கேமரா.
ஸோ அவங்கள பார்த்து தான் பேசியிருக்கோம்.
சார், நீங்க ஒரு படைப்பாளி. நீங்க இப்ப கேட்ட கேள்விதான், நீங்க மக்களுக்காக அரசியல் படம் பண்ணிட்டு இருக்கீங்களா, அரசியலுக்காக படம் பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க என்ன சொல்றீங்கன்னா ஒரே வார்த்தை, நான் படம் பண்ணிருக்கேன் போய் பாருங்க. எந்த புரிதல் நாங்க எடுத்துக்கலாம்
அதான் சொன்னேன், ஒரு படம் ஒரு 3 மணி நேரம் படத்துக்குள்ள நான் ஃபுல்லாக போதிக்க முடியாது.
சார்? இப்ப அர்ஜென்ட் காலகட்டத்துல 2 மணி நேரம் படம் பார்க்கறது பெரிய விஷயம்.
சரி சரி,
3 மணி நேரம் எடுத்திருக்கீங்க. நீங்களே சொல்லுங்க, உட்காந்து பார்க்க முடியுமா 3 மணி நேரம்? நம்ம தாங்கள் பட்டமே வந்து உட்காந்து பார்க்க முடியல, சரிங்களா? ஆனா வந்து சூப்பர் டூப்பர் ஹிட். ஸோ இது மாதிரி ஸ்டோரியை வந்து நமக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்றது நல்ல நல்ல விஷயமா இருக்கும். ஏன் 3 மணி நேரம்?
இல்லை நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னு சொன்னா, படத்தினுடைய நீளத்துக்காக நம்ம கதை உருவாக்குறது இல்லை, கதையின் தேவைக்காக தான் படத்துக்கு நீளம் வந்து தேவைப்படுது. ஆக்சுவலாக இது வந்து இன்னும் அதிகமாக கூட எடுத்தேன், அப்புறம் சுருக்கிட்டேன் நான். அதனால எனக்கு இந்த கதை சொல்றதுக்கு அந்த நேரம் தேவைப்பட்டுச்சு, அதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை.
சார், அதே மாதிரி டிக்டாக் ஆடுறவங்களெல்லாம் போய் பேட்டி எடுப்பாங்க, இங்கே வரவே இல்லை அப்படின்ற மாதிரி முதல்ல குறை சொன்னீங்களே மீடியாவை. மீடியா மேலே என்ன உங்களுக்கு அப்படி ஒரு காழ்ப்புணர்ச்சி?
சரி, மீடியா மேலே சொல்ல
எங்கள் அண்ணா மீடியா பைல்வான் அவரையும் கொண்டு வேட்டியெல்லாம் ஊற்று விட்டு அந்த சீன் வச்சு ஏதாவது உள்நோக்கமா
இல்லை, அப்படிலாம் ஒரு உள்நோக்கம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஒரு அரசியல்வாதி வந்து ஒரு பப்ளிக் நடக்கும்போது அவர் வேட்டி நழுவின்னு கூட தெரியாமல் நடந்து போனதா கேள்விப்பட்டிருக்கேன், பத்திரிகையில படிச்சிருக்கிறேன். ஸோ அதை வந்து இன்ஸ்பிரேஷனாக ஒரு சின்ன ஒரு காமெடிக்காக தான் பண்ணேன். அவர்கிட்ட சொல்லிட்டு தான், அவர் அனுமதியோடு தான் பண்ணேன். ஐயா சொல்லுங்க ஐயா, உங்க அனுமதி தானே பண்ணாங்க.
அவர் ஒரு ரகடான ஆளு, எப்படி காமெடி கேரக்டர் கொடுத்தீங்க அவருக்கு?
இப்போ இருங்க, ஆட்டுக்கு ஆனா தொல் திருமாவளவனுக்கும் போட்டு காமிச்சிருக்கீங்க, அவரும் பாராட்டியிருக்காரு.
இல்லை இல்லை அதுக்கு ஒரு இல்லை, அதுக்கு ஒரு சின்ன விளக்கம் தானே.
என்ன அர்த்தம்?
மாட்டுக்கறி சாப்பிட்றது விமர்சனமே இல்லை. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, உங்க மாட்டுக்கறி சாப்பிட்ற ஆளாச்சோ அப்படின்ட்டு. அது தவறு ரைட்டுன்னு சொல்லவே இல்லையே. ஸோ அதனால அதை நீங்கள் அப்படிதான் எடுத்துக்கணும். நான் யாரையும் விமர்சனம் பண்ணவே இல்லை.
இல்ல இல்ல, நான் கேட்டது அவர் மாட்டுக்கறி சாப்பிடுறவரு, அதை ஆதரிக்கிறவரு, அவர் கூப்பிட்டு பார்த்துட்டு பாராட்டியிருக்காரு, துணிட்டாரு அந்த சீன்ல.
இல்லை இல்லை இல்லை, அப்படி இல்லை.
சார்? அதே மாதிரி திருமாவளவனுக்கு கூட்டு காட்டிருக்கீங்க, அவர் பாராட்டி இருக்கிறாரு.
ஆமாம்,
ஆனால் இப்போ உள்ள அரசியல்வாதிகள்லாம் சரியில்லைன்ற டைலாக் அடிக்கடி வருது படத்தில். அதை அவர் எப்படி எடுத்துக்கிட்டாரு? திருமாவளவன் பார்த்தது படத்துக்கு பலம் நினைக்கிறீங்களா, பலவீனம்னு நினைக்கிறீங்களா? பார்த்ததும் பாராட்டலாம்.
ஃபஸ்ட்டு கடைசியை கேட்டு பதில் சொல்லுங்க.
திருமாவளவன் சார் பார்த்தது நான் விரும்பி கூப்பிட்டேன். அவர் பார்த்தது எனக்கு பலமாக தான் நினைக்கிறேன். ரெண்டாவது, எல்லா அரசியல்வாதியும் தப்புன்னு நான் சொல்லவே இல்லை. இதே கேள்வியை வந்து படத்துக்குள்ள இருக்கிற கேரக்டர்ஸ் கேட்குறாங்க, அதுக்கும் பதில் சொல்லியிருக்கேன். எனக்கு தெரியும், அதான் அந்த கேள்வி அங்கே வச்சேன். எல்லா அரசியல்வாதியும் ஒட்டுமொத்தமாக தப்பு சொல்லவே இல்லை. ஸோ அதிகாரம் கையில் இருக்கிற அரசியல்வாதிகள் மக்களுக்கு எதிராக போரா செய்கிறாங்கன்னு தான் படத்தில் பேசியிருக்கிறோம். ஸோ அது வந்து உண்மையாகவும் இருக்கும், உண்மை இல்லாமலும் போகலாம். அது வந்து உங்கள் பார்வை, நீங்கள் தான் முடிவு பண்ணணும். பார்க்குற ஆடியன்ஸ் தான் அதை முடிவு பண்ணணும். எப்படின்னு தப்பாக இருந்தால் சொல்லுங்கள், சரியாக இருந்தாங்கன்னா அக்செப்ட் பண்ணுங்க.
இல்லை, என் கேள்வி என்னன்னா, மருத்துவத்துறை சம்பந்தப்பட்ட படமா இருக்குது. டாக்டர் அன்புமணியோ டாக்டர் ராமதாஸையும் கூட கூப்பிட்டு போட்டு அழைப்பு விடுக்கலாமே, ஏன் திருமாவளவனை மட்டும் பர்டிகுலரா இது பண்ணிருக்கீங்க? அவங்களும் அரசியல் தலைவர்.
அதுதான் அது நீ கேட்கறது கரெக்டுனா, இதே கேள்வியை தான் அங்கேயும் ஒருத்தர் கேட்டார். எனக்கு வாய்ப்பு இருக்கிற ஒருத்தரை கூப்பிடுறேன், வாய்ப்பு இல்லாதவங்க கூப்பிட முடியாது இல்லையா? அதுதான் உண்மை. கூப்பிடக்கூடாது அப்படின்னு உண்மை இல்லை.